முழுக்க முழுக்க சந்தோஷமான அப்டேட் தான் இந்த வீடியோவில். நம்ம விக்காவோட டான்ஸ் இருக்கு, சுவாமியோட ஐடியோட சீக்ரெட் என்னாச்சு அப்படிங்கிறது இருக்கு. எக்கச்சக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லாவண்யாக்கு கொடான கொடி நன்றி. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த அப்டேட்லாம் ஒரு பொண்ணு கொடுத்துட்ருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஓப்பனாக இந்த வீடியோ பற்றி பேசியிருக்காங்க. அதான் சாரி, இந்த அப்டேட்லாம் ஏன் ஃபேஸ் ரிவீல் பண்ணாமல் இருக்காங்கன்னு சொல்லி, ஏன்னா எபிசோட் வர வரைக்கும் கொஞ்சம் சீக்ரெட்டாக இருக்கலாம் அப்படின்ட்டு. பட் ஆனால் பாருங்கள், நம்ம சரண்யா அப்டேட் வந்திருக்கு, சோபனாவோடது வந்திருக்கு, தர்ஷன் வந்திருக்கு. ஏம்மா அப்படிங்கிறது இருந்தாலும் நான் அடுத்தடுத்து அந்த ஷோக்கு போகணும்ல, அதனால் ஹைட் பண்ணியிருக்கேங்க. வே என்ன கேள்வி கேட்பாங்களே, நாங்கள் ஓகேடா நீ வந்து உண்மையுமே சொல்லணும்னா அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னு சொன்னதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அந்த அப்டேட்டையும் நீ இப்படி ஓப்பனாக சொல்கிறதும் புரிஞ்சிருச்சு. ஓகேவா, பிடிச்சிருக்கு உண்மையுமே. ஃப்ரம் ஹார்ட் ஒரு ஹானஸ்ட்டாக அந்த பொண்ணு ஒரு ரசிகர்களோட வியூவிலேருந்து அங்கே போய் நம்ம சுவாமி கிட்ட கேட்ட ஒரு கொஷின் என்னென்னா, உங்கள் ஐடி என்னாச்சு, நாங்கள் எல்லாரும் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு ரசிகர்களுடைய ஒரு ஒப்பீனியனை அங்கே போய் சொல்லியிருக்கும்போது சீக்கிரம் வந்துடுறேம்மா, டிசேபிள் ஆயிருக்கு, அப்புறம் தான் சோஷியல் மீடியாவில் பிரேக் எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை தான் அந்த பொண்ணும் சொல்லியிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப தெளிவாக விக்கா ஃபேன்ஸ்க்காகவே அந்த பொண்ணு போய் பேசின மாதிரி இருந்தது. ஃப்ரம் ஹார்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்கோம், அவரோட ஐடி என்னாச்சுங்கிறது வந்து என்ன சொல்கிறதுன்னா தூக்கத்தில் கூட யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. சீக்கிரம் அவர் வரணும் வரணுன்ட்டு, ஏன்னா நம்ம அவர் அவரோட கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எஸ், இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் விக்கா ஃபேன்ஸ்க்கு விக்காவோட டான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. உண்மையுமே சொல்லணும்னா விஜய் டெலிவிஷனோட அவார்ட்ஸ்க்கு முன்னாடி இந்த ப்ரில்யூட், அதாவது முன்னோட்டம் அப்படின்ட்டு ஒரு ஷோ பண்ணுறாங்க. இதில் ஹீரோ ஹீரோயின்ஸ் மட்டும் வச்சு பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பட் மற்றவங்களும் வரலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ அந்த மாதிரி இந்த ஷோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம விக்காவோட டான்ஸ் இருக்குது. நிறைய இந்த பொண்ணுமே சொல்லிச்சு என்னென்னா, ஷோ வந்ததுக்கப்புறம் நான் நிறைய பிக்சர்ஸ்லாம் ரிவீல் பண்ணுறேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக அதெல்லாம் அவங்களுடைய பிகைண்ட் சைடில் நடந்த ஒரு சந்தோஷமான மூமெண்ட் இல்லையா, ஸோ அதனால் நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ கன்ஃபார்மாக டான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை, ரைட்டா? ஸோ அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவரோட ஐ ஐடியும் சீக்கிரம் நான் கம்பேக் கொடுத்துறேன்னு சுவாமியே சொல்லியிருக்காருங்கிறது இன்னும் சூப்பரான விஷயம். சுவாமியோட அந்த ட்ரெஸ்ஸோட லுக்கும் கிடைச்சிருக்கு. அவர் பாருங்க அந்த மைக்லாம் வச்சுட்டு அழகாக இருக்குல்ல அந்த ட்ரெஸ்ஸு. ஸோ எனக்கு தெரிஞ்சு சொல்லணும்னா ஒய்லட் கலர் மாதிரி, எனக்கு இந்த கலர் சொல்ல தெரியல, பட் ஆனால் ஒயிட் கலர் ஃபேண்ட்டு இந்த காம்பினேஷனில் செம க்யூட்டாக இருக்க போகிறாரு. ஸோ அந்த லுக் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவங்க சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுறது கூட சூப்பர் தான். ஆனால் அடுத்த வாரம் ஷோ வந்துடும் அப்படிங்கிறனால எனக்கு தெரிஞ்சு சொல்லணும்னா ஒரு புதன்கிழமை வாக்கில் ப்ரமோ எதிர்பார்க்கலாம். அந்த ஷோவோட ப்ரமோ ஒரு வாரத்துலேயே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெசேஜ். உண்மையாக சொல்லணும்னா லாவண்யாவுக்கு ஃப்ரம் ஹார்ட் மீண்டும் மீண்டும் ஒரு பெரிய thanks. இது மாதிரி ஒரு ஃபேன்ஸ் வந்து ஃபேன்ஸோட வியூவில் போய் அவங்கக்கிட்ட கேட்டு எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஸ்வீட்டான விஷயம். எப்பவுமே விகா ஃபேன்ஸ்கிட்ட அந்த ஒரு குவாலிட்டியான விஷயம் இருக்குது. ஸோ எல்லாரும் போல் நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அடுத்தடுத்து அப்டேட்ஸ் அப்படின்ட்டு. கோவிலுக்கு போனேங்க அஞ்சாவது வாரம் வெள்ளிக்கிழமை. ஸோ மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். வந்தோடனே ஒரு ஸ்பெஷல் ஹாப்பியான அப்டேட்டு. நானே ரொம்ப டல்லாக தான் இருந்தேன். நானேங்கிறதோட நீங்களாம் டல்லாக இருக்கிறீங்க, எப்பயுமே அப்படி தான். நான் என்னமோ பெருசாக எடுத்து சொல்லுவேன், நானே டல் ஆகிட்டேனே அப்படிங்கிற மாதிரி ஒரு வாரமாக நினச்சிட்டு இருந்தேன். எனிவேஸ் எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக் வந்திருக்கு. பார்ப்போம் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் ட்ராக் பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஸ்டேடியம்.